manimegalaiக்கும் பிரியங்காவுக்கும் என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனை? உள்ளுக்குள்ளே இருக்கிற வேலைகளுக்கான பிரச்சனை தான்.
manimegalai, நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான் அனுப்பணும் வெளிய. போ, வெளிய போ, கிளம்பு.
priyanka ஓனருக்கான ஓனராக என்னன்னு தெரியல. அது அந்த மாதிரி அவங்க அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கு அங்கே இருக்குது உள்ளுக்குள்ள மேனேஜ்மெண்ட். இவங்க யார் கையை காட்டினாலும் யார் பண்ணாலும் உடனே ஓகே ஆயிடுது. இவங்க வேணான்னு சொல்லும்போது யாருன்னு வேணான்னு சொல்லும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க.
அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது சினிமாவில் தான் இருக்கா? இந்த மாதிரி டெலிவிஷன்ல இல்லையா?
டெலிவிஷன்லேயே இருக்குது. பொருளாக இருக்கும், சில இடங்களில் இப்போ பணமாக இருக்கும், சில இடங்களில் பெண்ணாக இருக்கும். இந்த மாதிரி தான்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு காரணம் ரச்சனாக கூட இருக்கலாமோ?
ரக்ஷன் இருக்காரோ இல்லையோ, அந்த டிவிக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது இல்லைப்பா. இப்போ வந்து பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி இந்த டிவிக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
பாவனாவா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிடி, இவங்க எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் பிரியங்கா மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமாம், பாவனா அனுப்பி வச்சது இவங்க தானே.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸோட லைஃப்பை மட்டும் இல்லை, ஆங்கர்ஸோட லைஃப்பையும் கெடுத்தது தனுஷ் தான் அப்படின்ற ஒரு டாக் ஒன்று இருக்கு.
ஒரு சிலருடைய வாழ்க்கையில் இவங்க தான் சொல்லியிருக்காங்க. டிடி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் யாரோ ஒரு டிடியோ யாரோ ரம்யா சொல்லியிருக்காங்க, இவர் தான் காரணம் அப்படின்னு.
ரம்யா, விஜய் டிவியோட நிர்வாகம் manimegalaiக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த தருணத்துல பிரியங்காக்கு அகேன்ஸ்டா ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எடுக்க மாட்டாங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் அந்த Sabitha Joseph அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வைரலாக ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்குன்னா manimegalai priyanka இவங்களோட சண்டை இதுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா ரொம்ப வெளிப்படையாக வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் manimegalaiக்கும் பிரியங்காவுக்கும் என்னதான் பிரச்சனை?
என்ன பிரச்சனை? உள்ளுக்குள்ளே இருக்கிற வேலைகளுக்கான பிரச்சனை தான். யார் எந்த வேலையில் நாம் முதல்ல இருக்கணும் அப்படிங்கிறதான வேலை. இந்த வேலையில் நான் முதல் இடத்துல இருக்கணுங்கிறது தான் ரெண்டு பேருக்கான வேலை. இவங்க வந்து priyanka வந்து அதுக்கு முன்னே வந்து உங்களுக்கு வந்து அந்த டிடின்னு ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு புயல் வந்துச்சு, அதையே கவுத்து இது வந்திருக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லார்ட்டையும் ஒரு நல்ல இதை பண்ணக்கூடியது, பேசி இது பண்ணும், கவுத்துறோம், இது பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்தாலும் ஒரு ஹக் பண்ணும், ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் தானே அது. ஹக் பண்ணுறது, ஒரு கிஸ் பண்ணுறது, எல்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு எல்லோருமே அவங்களுக்குலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு கூட அந்த இவங்க கூட என்ன பண்ணியிருக்கா சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. அந்த
மணிமே ஓகே
சுசி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது என்ன மாதிரியான ஒரு ஸ்டைல் அப்படின்னா, ஒரு ஒரு அம்மாக்கள் மாதிரி சொன்னால் அண்ணன் தங்கச்சி எல்லாம் சொல்லுவாங்க, அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க, ஆனால் செக்ஸுவலாக சில இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுசி சொல்லியிருக்காங்க. சுசியுடைய கமெண்ட் அது. ஆனால் இவங்க வந்து இவங்களுடைய manimegalaiக்கு ஆதரவாக தான் நான் இருக்கேன்னு சுசி சொல்லிவிட்டு அவங்க ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி manimegalai வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணுங்கிறனால தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த கல்ச்சரோடு தான் இருக்குது. தமிழ்நாட்டை அந்த இவங்க அந்த சும்மா அந்த கட்டி பிடிக்கிறதெல்லாம் பெருசாக இல்லை. அது வந்து அந்த குக்கிங் கோமாளியில் அது கொஞ்சம் ஜோவியலாக இருப்பாங்க. ஏன்னா எல்லோருமே நண்பர்களாக எல்லோருமே பழகி இது பண்ணுறதுனால இருக்கும். அது இவங்க வந்து எல்லாத்துலேயும் இவங்க தான் இது பண்ணுறாங்க. ஏறக்குறைய ஒரு விஜய் டிவியுடைய ஓனர் மாதிரி Priyanka ஓனருக்கான ஓனராக என்னன்னு தெரியல.
priyanka. ம்
அது அது அந்த மாதிரி அவங்க அந்த அளவுக்கு அது அவங்க இல்லை அவங்க. ஆனாலும் கூட அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கு அங்கே இருக்குது உள்ளுக்குள்ள மேனேஜ்மெண்ட். அதனால் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா.
ம்
அட்ஜஸ்ட்மெண்ட்னா நீ வேறு மாதிரி போயிடாத, ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா.
ம்
இவங்க சொன்னால் நல்லது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க யார் கையை காட்டினாலும் யார் பண்ணாலும் உடனே ஓகே ஆயிடுது. இவங்க வேணான்னு சொல்லும்போது யாருன்னு வேணான்னு சொல்லும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் மணிமேகலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க டார்ச்சர் அது இதுக்குள்ளேயும் வர்றாங்க. அதாவது அந்த குக்கித் கோமாளியில் தான் அவங்க இருக்காங்க. அங்கேயும் வந்து நான் இது பண்ணுறேன்றாங்க. எல்லாத்துலேயும் இவங்க தான் முன்னாடி வரணும்னு பார்க்குறாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு விவாகரத்துலாம் ஆகிடுச்சு. கணவருக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுத்தாங்கன்னு அவர் போயிட்டார். ஏன்னா கணவருக்கு டார்ச்சர்னால் இவ கொஞ்சம் இவங்க நான் தான் முன்னாடி இருக்கணும், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படிம்பாங்களே. சில பெரிய வீடுகளில் கணவனை வந்து ரொம்ப சாதாரணமாக தான் நடத்துவாங்க, ஒரு நாய்க்குட்டி மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
மட்டன் தட்டி வச்சுப்பாங்க.
இவங்க தான் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் பாப்புலராக வரணும், இவங்க பற்றி தான் பேசப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக
இல்லை, நீங்கள் சொல்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சினிமாவில் மட்டும் தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கும் போது நீங்கள் வேற ஒன்று யோசிக்காதீங்க அப்படின்றீங்க. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது சினிமாவில் தான் இருக்கா? இந்த மாதிரி டெலிவிஷனில் இல்லையா?
டெலிவிஷனில் இருக்குது. ஏற்கனவே நாங்கள்லாம் எழுதி தீர்த்து முடிச்சாச்சு. உனக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன கையெழுத்து வாங்கணும்னாலும் எது வாங்கினாலும் கூட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது இருக்குது. ஏதாச்சும் பொருளாக இருக்கும், சில இடங்களில் இப்போ பணமாக இருக்கும், சில இடங்களில் பெண்ணாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி. பெண்ணாக இருக்கும்போது பெண்ணுக்கான ஒரு பேரமாக நடக்கும், அது ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிறது கேட்பாங்க.
ஆனால் இங்கே வந்து மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரியதளவில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது சோசியல் மீடியாவில் பெரியதளவில் பேசப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பிரியங்கா அவர்களும் ரக்ஷன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ரிப் ஒன்று போயிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு காரணம் ரட்சனாக கூட இருக்கலாமோ?
ரட்சன் இருக்காரோ இல்லையோ அந்த டிவிக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது இல்லைப்பா.
ம் ம்
இப்போ வந்து பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி இந்த டிவிக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, குக்கிங் கோமாளி பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அதில் ஒர்க் பண்ணவங்க பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த பரபரப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க இப்போது. அதுக்கு இவங்க தனியாக போகிறாங்க. ஆனால் அவர் வந்து இப்போ பிரியங்கா சைட்லேயும் இருக்கான், அவன் manimegalai சைட்லேயும் இருக்கார். ரெண்டு பக்கம் பேசிகிட்டு இருக்கார் ரக்ஷன்.
யார்? ரக்ஷன் அவர்கள். இல்லை, இவங்க priyanka manimegalaiக்கு பிரச்சனைக்கு காரணம் ரக்ஷன் தான்ற ஒரு டாக் இருக்குல்ல.
அது தெரில எனக்கு, அது எப்படி இருக்காங்க என்னன்னு தெரில. ஏன்னா அவங்க அந்த அந்த குரூப்பில் வந்து இவனும் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கான். பல நேரங்களில் சினிமாவில் வந்து எட்டி பார்த்து எட்டி பார்த்து போயிட்டுருக்கான்.
ம்
அவ்வளோதான். அவனும் வந்து ஹீரோவாக ஆகணும்னு நினச்சி அவன் ஆசைப்பட்டு அதெல்லாம் முடியலை. அதை ஏதோ ஒரு கூட வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாவும் வந்தாலும் போகலாம். அவர் நட்பாக, அவங்களுக்கும் ஒரு நட்பில் இருப்பாங்க இல்லையா. ரட்சன் கூட அவங்க ஒரு நட்பாக இருப்பாங்க. குக்கிங் கோமாளிக்கு நான் வர்றேன்டா அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக வந்து கொடுக்கும்போது ஓகே வா நீ வா, அதுக்குன்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதானே சொல்ல முடியும்.
எந்த ஜாலியை சொல்றீங்க?
பா சேர்ந்து இருப்போம், அப்படி சேர்ந்து இருப்போம்.
இல்லை, ஒருவேளை அதுக்காக தான் அந்த ட்ரிப்பு போயிருக்காங்களோ, செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்களோ?
ட்ரிப் போகிறதெல்லாம் அப்போ அப்பப்போ ஒரு ஜாலியாக போயிட்டு வந்தோம்னா ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையாப்பா. போயிட்டு வந்து நல்லா ஜாலியாக தண்ணி அடித்து கிடிச்சு பேசி கொண்டாடி ஒரு மகிழ்ச்சியோடு வந்தால் தான் அடுத்தது இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக செயல்பட முடியும். அதுக்காக தான் போயிட்டு வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை பொறுத்தவரையும் priyanka, மகா ஆனந்த் இவங்க ரெண்டு பேரும் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
பாவனாவா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிடி, இவங்க எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் priyanka மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமாம், பாவனா அனுப்பி வச்சது இவங்க தானே.
ம்.
பாவனாவையும் மாதிரி ஒரு ஒரு இது பண்ணி அனுப்பி வச்சது அவங்கள. ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு நோஸ் கட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு இது பண்ணி விட்ருவாங்க, அல்லது அந்த மேனேஜ்மெண்ட்டோடு இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது பண்ணுற மாதிரி பண்ணி விட்ருவாங்க. அப்போ என்னாகும், நீங்கள் போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு முன்னே இவங்களே கிளம்பிடுறாங்க. அதே manimegalai இப்போ வந்து நீங்கள் ஏன் எல்லாமே பண்ணிட்டுருமா, எனக்கு தேவையில்லைம்மா, நீயே நல்லா பண்ணி நீயே சம்பாரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போகிற ஆசீர்வாதம் மட்டும் போகிறாங்க அவங்க. அந்த வயித்தெரிச்சலோடு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாமே இவங்க தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இவங்க பேர் தான் சொல்லப்படணும்னு நினைக்கிறாங்க. இவங்கன்னா தன்னுடைய அசிஸ்டண்டாக, மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் தனக்கு பின்னாடி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு இதுதான். அதுக்கான கூலியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கான இது இவங்க மேனேஜ்மெண்ட்டில் இவங்க சொல்கிறத கேட்டுக்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு கூலி இதெல்லாம் இருக்குது அவங்களுக்குள்ள. அந்த சரி, இவங்க மிகப்பெரிய அப்பாட்டக்கரா அல்லது இதில் இருந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு பார்ட்னரா அல்லது இவங்க சொல்கிற ஒரு அதுக்கான ஒரு மேனேஜிங் ஹெட்டா அப்படின்னா கிடையாது,
இன்னைக்கு ஒரு திறமையான ஒரு ஆங்கரால கூட அந்த இடத்துல சஸ்டைன் பண்ண முடியல.
முடியாது. இவங்களுடைய அதாவது அந்த விஜய் டிவியை சுற்றி இருக்கிற இவங்க சொல்கிற இதுதான் வந்து இவங்க சொன்னால் உடனே எது யார் ஒன்றா ஏற்றுக்கிறாங்க மேனேஜ்மெண்ட்டு.
ம்.
அது என்ன பண்ணி வச்சுருக்கோ தெரியல.
ம்.
இவங்க சொன்னால் மேனேஜ்மெண்ட் ஏற்றுக்கிறாங்க, வேண்டான்னா இவங்க சொல்கிறது இந்த அம்மா சொல்கிறது ஏற்றுக்கிறாங்க.
ம்.
இது வந்த பிறகு எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் தன்னுடைய கையில் வச்சுட்டு பம்பரமாக ஆட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம இவர் உட்பட, கோட்டு போட்ட மனிதர் உட்பட அப்படின்றாங்க.
ம். ம்.
அது வந்து இன்னும் சில பேர் சொல்லிட்டு அது நமக்கு அது தெரியல. ஏன்னா கோட்டு போட்ட ப்ரோக்ராம் 1 2 இவங்க பண்ணுறாங்க, மிச்சம் வந்து அவர் வேறு இதுக்கு போயிட்டார்.
ஆ.
இப்போது அந்த அறந்தையும் மாக்காப்பாவும் சேர்ந்து பண்ணுற மாதிரி இதுக்கெல்லாம் போயிட்டார் அவர்.
ம். ம். ம்.
ஆனாலும் சொல்கிறேன், எல்லோரையும் ஆட்டி எல்லோருக்கும் ஒரு பிரியமான பிரியங்காவாக இருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு பிரியத்தை எல்லோருக்கும் கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லோரையும் பிரியமாக போட்டு வாங்கி வசப்படுத்தி வச்சுருக்காங்க. அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும்.
இன்னைக்கு ஸ்டாண்டப் காமெடியிலேருந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே இந்த குரேஷியாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா manimegalaiக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. priyanka அவர்கள் இது சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவும் வந்து ரிலீஸ் பண்ணல, இதுக்கான எந்த ஒரு கருத்துக்களையும் பதிவு பண்ணல. இதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அது வீடியோ ரிலீஸ் பண்ணால் பதிவு பண்ணணுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நீங்கள் ஒரு சொல்லும்போது அவங்க எதிர் சொல்லுவாங்க, இல்லை இதை இப்பப்போ இது பண்ணீங்க, இப்பப்போ இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆதாரங்கள் அவங்க எடுத்து போட்டால் என்ன வருது, ஆமாம் இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, இது வந்து பெருசாக வளர்ந்துட்டே போகும்.
பேர் ஏற்கனவே இப்போது ஒரு டேமேஜ் ஆகிருக்கு, இன்னும் பேர் டேமேஜ் ஆகிடும். நீங்கள் வந்து தண்ணியில் விளக்கம் கொடுத்த போய் அவங்க விளக்கம் கொடுத்தாங்கன்னா அந்த விளக்கத்தின் மூலமாக இல்லை நீங்கள் இன்னார் இன்னார் இது பண்ணீங்க, இது இது பண்ணீங்க அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுவீங்க. அதனால் வேணும்னே இவங்க பண்ணுறாங்க, இவங்களுக்கு பிடிச்சவங்களை மட்டும் பண்ணுறாங்க, பிடிச்சவங்களை கூட சேர்ந்துருக்காங்க, பிடிச்சவங்களை கூட இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அது
இன்னைக்கு சூப்பர் சிங்கராக இருக்கட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து விஜய் டிவியில் ஹோஸ்ட் பண்ணும்போது மக்கள் மத்தியில் ஒரு நற்பெயரை சம்பாரிச்சவங்க தான் பிரியங்கா அவர்கள்.
ஆமாம்
எல்லாருக்கும் அவங்களை பிடிக்கும். நிறைய குட்டீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்களை மேடையிலே கலாய்ப்பாங்க. ஓகே, ஸோ இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு பேசுறவங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த இடத்துல மணிமேகல்கிட்ட மட்டும் ஒரு பர்டிகுலராக இந்த அளவுக்கு ஒரு மோதல் வர்றதுக்கான ஒரு காரணம் என்னவாங்க இருக்கு?
இல்லை, ரெண்டு பேருமே வந்து ஏறக்குறைய ஒரு இவங்களும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க manimegalai. இவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ஸ்டைலோடு வரும்போது இவங்களுக்கான, அதாவது ஒருத்தரையே அதிக நேரம் பார்த்துக்க முடியாது, வேறொரு முகம் வந்து அதை பார்க்கணுன்னு ரசிப்பாங்க இல்லையா? அதனால் அந்த டக்குன்னு வேறொரு முகம் அங்கே வரும்போது இவங்க பின்னுக்கு தள்ளப்படுவாங்க. தான் பின்னுக்கு தள்ளப்படுறதை இவங்க விரும்பலை. அதனால் அவங்கள பின்னுக்கு தள்ளிட்டு இவங்க தான் முன்னாடி இருக்கணும்னு பார்க்குறாங்க. இவங்க தான் அந்த தொப்பையாக இருந்தாலும் சரி, இது இருந்தாலும் சரி, சிரிச்சு கிரிச்சு மழுப்பி கிழிப்பி அப்படியே ஒரு கரெக்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் அவங்க வந்து யாருமே முன்னாடி வர்ற விட மாட்டேங்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு வேற ஒரு காம்பேர் வந்தால் இவங்க காலி அந்த இடத்துல.
அண்ட் இன்னொரு விஷயம், சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து பேசப்பட்டு இருக்குது. என்னன்னா பிரியங்கா அவர்கள் ஷோ ப்ரொடியூசர்கிட்ட எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு டாக் ஒன்று இருக்கு.
இல்லை, எல்லாருமே சொல்ல வேண்டியது அவங்க வந்து அவங்க நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க மீன்ஸ் வந்து அவங்கள இது கவர் பண்ணிடுறாங்க. அதாவது ஒரு புதுசாக ஒரு இது பண்ணும்போது சார் நான் அதை நான் பண்ணுறேன் தானே சார் அப்படின்னு சொல்லி போய் ஒரு ஜாலியாக பேசும்போது, ஒரு ஜோவியலாக பேசும்போது அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு வேணால் நீங்கள் பார்த்து இது பண்ணிங்க சார், நான் பார்த்து ஓகே சார் நல்லா பண்ணி கொடுத்துடலாம் சார் அப்படின்னா ஈஸியாக போய் முன்னாடியே போய் நீங்கள் ஒரு துண்டு போட்டிங்கன்னா ஈஸியாக அவங்க மடங்கிட வேண்டியதான். இவங்க அட்ஜஸ்ட் அப்படிங்கிறது அங்கே இடத்துல எப்படி இருக்குது எனக்கு தெரியல. அது அவங்க இல்லாவிட்டாலும் வேறு யாராவது அவங்க இவங்க மூலமாக பெறலாம், இவங்க மூலமாக அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைக்கலாம். அதனால தான் இப்போ நிறைய பேர் இவங்க பிடிச்சி வச்சுருக்காங்க, தம்பி அண்ணன் தங்கச்சி கிங்கச்சி நிறைய பேர் பிடிச்சி வச்சுருக்காங்களே, அவங்க வந்து இவங்களுக்கு யூஸ் ஆவாங்க. அது எப்படின்னு தெரியாது, நம்ம அதை வந்து நேரடியாக பார்க்கவும் இல்லை, நம்ம அது சொல்லவும் முடியாது. அது அப்படி ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்டோடு நட்போடு இருப்பாங்க இல்லையா? சரி நீங்களே பண்ணுமா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நீங்கள் ஒருத்தர் தேடி வந்து உன்னை கேட்கும்போது ஓகே நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நாம் ஒருத்தரை தேடி போகிறதுக்கு முன்னே வந்துடுறாங்க, ஹாய் சார் அப்படின்னு ஒரு ஹக் பண்ணுறீங்க, ஒரு இது பண்ணும்போது ஹக் பண்ணும்போதே நீங்கள் வந்து பாதி இதாயிடுறீங்க, சரி ஓகே மெல்ட் ஆயிடுறீங்க, சரி ஓகே நீ தான் பண்ணுமா அப்படின்னு போயிடுறோம் இல்லையா?
மெல்ட் ஆயிடுறாங்க.
அப்படி தான்.
விஜய் டிவி ஃபீமேல் ஆங்கர்னாலே டிவோர்ஸ்டு ஆயிடுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க. அதே விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சேனல்லே ரொம்ப பிரம்மாண்டமாக ஷோவாக காட்டுறாங்க. அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்ன்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. அங்கே என்னதான் நடக்குது ஆக்சுவலாக? ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எல்லாருமே அந்த ஃபீமேல் ஆங்கர்ஸ் எல்லாருமே டிவோர்ஸ் பண்றாங்க?
இல்லை என்னென்னா அங்கே வந்து நீ இருக்கும்போது அந்த விஜய் டிவி வரைக்கும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் இருந்தாகணும். ஒர்க் பண்ண போயிட்டான் வேறு வீட்டுக்கெல்லாம் வந்து இன்னும் எட்டி பார்க்கலாம் போக முடியாது. போனால் ஈவினிங் வரைக்கும் ஒரு 6 மணி 7 வரைக்கும் நீங்கள் இருந்தாகணும். அது மறுபடியும் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நைட் 10 ஆகிடும். நீ என்ன பண்ணுவ வீட்டில் வந்து? அதுக்கு பிறகு அசதியாக தூங்க தான் போகணும். நீ கல்யாணம் பண்ணிட்டு என்ன தான் பண்ண போகிற? ஞாயிற்றுக்கிழமை என்றைக்காச்சும் நீ லீவ் எடுத்த அன்றைக்கி தானே. மற்ற நாள் எல்லாம் அவன் என்ன பிழிஞ்சு வாங்குவான் வேலை. அங்கேயே இருந்தால் அவனும் அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. வெவ்வேறு வேலைகள் போகும், வெவ்வேறு எல்லாமே நடந்துகிட்ருக்கும் அங்கே. அதனால் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே கொடுத்தனம் பண்ணுற மாதிரி இங்கே வந்து இங்கேயே பெரும்பாலான பொழுது போயிடும். அதனாலே பெரும்பாலும் வந்து கணவர்களுக்கு அவங்க வந்து மொட்டையாக தூங்கிட்டு போயிருக்க, மொட்டையாக இருக்க விரும்புவாங்களா? கூடவே எப்போவுமே மனைவி பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு விரும்ப, கல்யாணம் ஆன புதுசோ கொஞ்சம் நாள் இருப்பாங்க. இந்த மாதிரி சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. இவங்களுக்கு டிடிக்கு வேறு ஒரு காரணம், இன்னொருத்தருக்கு ஒரு காரணம். அந்த காரணங்கள் உண்டு. அந்த காரணம் இதோடு இந்த இங்கே விஜய் டிவி அந்த பொழுதும் இங்கே இருக்கிறது. பெரும்பாலும் இந்த சார்ந்த விஷயங்கள், இது சார்ந்த ஆட்களோடு ஆண்களோடு பழகிட்டு இருக்கிறது எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி, நம்ம வந்து கல்யாணம் ஆன பிறகு ஒன்று அவங்க தான் சொல்லியிருக்கணும், நீ இனிமேல் பண்ணாதே அப்படின்னு சொன்னால் இவங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நீ வந்து விஜய் டிவிக்கு போக வேண்டாம், நீ கல்யாணம் பண்ணுறப்ப வீட்டோடு இருக்கணும் அப்படின்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ எனக்கு தேவையில்லைன்னு விட்டுருவாங்க. ஆனால் தான் இவங்க வந்து கல்யாணம் ஆன பிறகு கூட விஜய் டிவியில் இருக்காங்க. இது பண்ணும்போது இவங்களுக்கு இப்போ சரியான நேரம் கிடைக்காது. அவங்களோட பேசவோ இது பண்ணவோ வேறு புரிதலுக்கு வேறு விஷயங்களுக்கும் கிடைக்காது. ஆனால் இங்கே இவங்களுக்கு சுதந்திரமாக இங்கே இவங்க ஜாலியாக இருக்காங்க. அந்த ஜாலி வீட்டுக்கு போனால் காலி ஆகிடுது.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணமும் வந்து சோசியல் மீடியாவில் பேசப்படுது. அதுக்கான காரணம் வந்து யாருன்னா தனுஷ் அவர்களை விஜய் டிவி ஆங்கரோட நிறைய ஃபோட்டோஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. சோசியல் மீடியாவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. டிடி கூடயும் நம்ம வந்து தனுஷ் அவர்கள் பப்பில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் பார்த்தோம். அதே மாதிரி ரம்யா கூட பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக பிரியங்கா அவரோட ஃபோட்டோஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகே, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸோட லைஃப்பை மட்டும் இல்லை, ஆங்கர்ஸோட லைஃப்பையும் கெடுத்தது தனுஷ் தான் அப்படின்ற ஒரு டாக் ஒன்று இருக்கு.
இப்போ தனுஷ் வந்து ஒரு ஒரு சீஃப் கெஸ்ட் அங்கே வரும்போது பல பேர் விரும்பி வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு விஐபியாக வர்றாரு, இவர் கூட நாளைக்கு இவர் கூட நட்பாக இருந்தால் நாளைக்கு ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கலாம், நாம் நடிக்க போகலாம். ஒவ்வொருத்தர் நடிக்க வந்திருக்காங்க, டிடி நடிச்சிருக்காங்க, இந்த இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி இவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கலாம். அதனால் அவர் வந்து இந்த டிடியில் இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சிலருடைய வாழ்க்கையில் இவங்க தான் சொல்லியிருக்காங்க, டிடி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் யாரோ ஒரு டிடியோ யாரோ சொல்லி ரம்யா சொல்லியிருக்காங்க, இவர் தான் காரணம் அப்படின்னு.
ரம்யா
இவங்களுக்கும் manimegalai பிரிஞ்சதுக்கும் இவர் காரணம் கிடையாது, தனுஷ் காரணம் கிடையாது.
இல்லை, manimegalai இல்லை, priyanka அவர்களும் டிவோர்ஸ் தான் கிட்டத்தட்ட.
டிவோர்ஸ்
ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயம் நடந்தது காரணம் தனுஷ் தான் அப்படின்ற ஒரு டாக் ஒன்று இருக்கு.
அவர் டிவோர்ஸுக்கு இவர் காரணமாக இருக்காரா என்னன்னு தெரில.
பாவம் அதில் இங்கேயும் அவங்க வந்து இழுத்து விட வேண்டியிருக்கு. அந்த இல்லை அவர்
ஏன்னா அவங்களோட பப்புல வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட பிரியங்கா அவர்களும் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் சோசியல் மீடியாவில் பெரியதளவில் இருக்கு.
இருக்கலாம். அதாவது ஒருத்தர்கிட்ட சொன்ன பிறகு சரி இவரும் அதே மாதிரி தான் இருப்பார், இவளும் அதே மாதிரி இருப்பா போட்டிருக்கு அப்படின்னு அவங்க சந்தேகம் வந்திருக்கலாம் அவங்க வீட்டுக்காரருக்கு. அது சரி எதுக்கு அப்படின்னு அதுவும் வந்திருக்கலாம். அது வந்து தனுஷுடைய நல்ல கையும் காரியமாக அதுவும் நினச்சிக்கலாம் நாம். அவங்க இங்கே வந்து அவர் வந்து தன்னுடைய இது பண்ணியிருக்கார்.
ஓகே. ஸோ இப்போ இன்னொரு விஷயம்னா, இப்போ இந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட நிர்வாகம் manimegalaiக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு கூட்டிகிட்டு வந்திருக்கு. இந்த தருணத்தில் பிரியங்காக்கு அகேன்ஸ்டாக ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. அது சும்மா என்னென்னா ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருவோம், என்னத்துக்கு எதுக்குமா இதெல்லாம் பிரச்சனை. அதே சமயத்தில் இப்போது இது அவங்க போகிறத விரும்புவாங்க, அவங்க மேனேஜ்மெண்ட் விரும்பும். ஏன்னா விஜய் டிவி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துலையும், அது ஒரு பரபரப்பு வேணும்ல.
ம்.
விஜய் டிவி பற்றி பேசுகிறது ஒரு பரபரப்பு வேணும். அதனால் வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது கொஞ்ச நாள் கழித்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அது வரைக்கும் அவங்க விஜய் டிவி பற்றி பேசிகிட்டு இருக்கலாம். அது ஒரு பப்ளிசிட்டி தான், அது ஒரு யூஸ் பண்ணிக்கிறாங்க அவ்வளோ.